ஊர் கவுண்டருங்க, நாங்க யாரும் அங்க போறது இல்லைங்க. பண்டாரத்துக்கும் எங்களுக்கும் ஒரு விவகாரம், அதை அப்புறம் கேட்டுக்கலாம் என்ற நடராஜன், இந்த ஊருக்கு என்ன வேணும் சொல்லுங்க என்றான். மேக்க செட்டிப்பாளையம் போற வழியில இன்னொரு அம்மன் கோயில் உண்டுங்க. அது சிதிலமா இருக்குது. அதை புனருத்தாரணம் பண்ணி ஜீரணத்தாரணம் பண்ணி அதுக்கெல்லாம் இவர் காசு தர மாட்டாரு. ஏன்யா ஒரு கோயில் போதாதா என்றான் நடராஜன். நீங்க வந்து குறுக்காட்டி போடாதீங்க, இவர் சொல்லட்டும். மாணிக்கம், நான் இன்னும் இந்த ஊருக்கு கொடுக்கறத பத்தியே தீர்மானிக்கல. பெரியவரே கொஞ்சம் தனியா வாங்க என்றான். சின்ன குயிலில பெரிய தனக்காரர் யாருங்க? இருக்காரு, சொல்லுங்க, என்ன விஷயம்? அவர்கிட்ட சொல்ல கோவிந்தனார்னு ஒருத்தர் இருக்கார். அவரு மகளுக்கு கல்யாணம் கட்ட முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு மேல படிக்க ஆசை இருக்கா போல தோணுது. அந்த கல்யாணத்தை எப்படியாவது தாமதிக்க முடியுமான்னு கேட்டு பாருங்களேன். அதுக்கு என்ன, கோவிந்தனாரையே கேட்டா போகுது, செய்துடலாங்க என்றார். அந்த பெரியவர் கதர் பனியனில் பை வைத்திருந்திருந்து எடுத்த வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு, பெரிய குயிலுக்கு ஏதாச்சும் செய்யுங்க. யார்ரா கோவிந்தனாரு? ரங்கசாமியை விசாரி. எம்ஜிஆர் டீ ஸ்டாலில் அவர்கள் தேநீர் அருந்தும் போது, எல சின்ன குயிலுக்கு போய் கோவிந்த கோனானா கூட்டியா, ஊர் கவுண்டர் கூப்பிடுறாருன்னு சொல்லு, ஓடி வருவான். அவனுக்கு சாராயத்துக்காக காசு கொடுத்தா கையை கூட கொடுத்துருவாங்க. நடராஜன், சரியானபடி வில்லேஜ் பாலிடிக்ஸ்ல சிக்கிட்டீங்க என்றான். தேவநாயகிக்கு அன்று என்னமோ உற்சாகமாக இருந்தது. சிங்கப்பூர்காரர் ஏதாவது செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கல்யாணத்தை நிறுத்திவிட்டால் நல்லது. தேவநாயகிக்கு பெரிய படிப்பு படிக்க ஆசை இருந்தது. பெரிய படிப்பு என்றால் என்ன என்று கேட்டால் சொல்ல தெரியாது. பச்சைக்கரை போட்ட மஞ்சள் பட்டுப்புடவையில் மார்பில் பெரிய ப்ரூச் எல்லாம் குத்தி காரை விட்டு இறங்கும் வேலை அது. கலெக்டர் வேலையா, தாசில்தாரா அல்லது காலேஜ் பிரின்சிபலா எதுவும் தெரியாது. தேனாவின் உடனடி ஆசை அந்த கிராமத்தின் மூச்சு திணறலை விட்டு கோவைக்கு போய் எக்ஸிபிஷனில் வஸ்துக்களை வாங்கி தின்னணும், சினிமா பார்த்து வளையல் போட்டுக்கொள்வது. அப்பா அடிப்பார் தெரிந்தாலும் ஆசை நிறைவேறும் என்கிற நம்பிக்கை அவளை செலுத்தி கொண்டிருந்தது. தனக்குள் அதை பற்றி நிறைய பேசிக்கொள்வாள். அவளை கட்டிக்கொள்ளப் போகிறவனும் கோயம்புத்தூர் தான். அவனை கேட்டால் அழைத்துச் செல்வான். ஆனால் அவனை கேட்க இஷ்டமில்லை. சின்ன பையன் போல் இருக்கிறான், கட்டிக்கொள்ளவே விருப்பமில்லை. சிங்கப்பூர்காரர் பார்த்த பார்வை இதமாக ஒத்தடம் போல் இருந்தது. இவ்வாறான குழப்பமான எண்ணங்களோடு வீட்டு வாசலில் கொஞ்சம் அதிகமாகவே பெருக்கி நிறைய புள்ளி வைத்து கோலம் போட்டுவிட்டு பிளாஸ்டிக் குடங்களை எடுத்துக்கொண்டு பஞ்சாயத்து குழாயில் தண்ணீர் பிடிக்கச் சென்றாள். கவிதா சந்து மூலையில் காத்திருந்தாள். அப்புறம் வான்னாரு சிங்கப்பூர்காரரு. அவங்கெல்லாம் பெரிய கோயிலுக்கு போயிருந்தாங்களாம். அங்கேயும் நிறைய செய்ய போறாங்களாம். புதுசா ரஜினி படம் போட்டிருக்காங்க டென்ட்ல என்று வழக்கம் போல் சம்பந்தா சம்பந்தமின்றி பேசினாள்.
பாவாடை நிறைய புளியங்கொட்டை வைத்து முடித்திருந்தாள். பின்னலில் கம்பளி நூல் கட்டியிருந்தாள். கவிதா, நீ தாவணி போட்டுக்க என்றாள் தேவநாயகி. தாவணி கூட சிங்கப்பூர்காரரை கேளு என்று சிரித்தாள். அவருதான் பெருசா கவுன் கொடுத்திருக்கிறாரு. அவர் ஒன்னதான் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. தேனா வந்தா சொல்லுன்னாரு. அச்சன்னா சீமாரு என்று அதட்டினாள். பொய்யி, நிஜமாலும் தேனா, நீ வேணா அவரை கேட்டுப்பாரு. அவருக்கு உன் மேல காதல். இப்படித்தான் ஒருக்கா ரஜினி கிராமத்துக்கு வர்றப்போ, அது என்ன படம்க்கா, தண்ணீர் கொண்டு வந்து 3 குடம் ஒரு பக்கெட் நிறைய நிரப்பி தேனா வீட்டுக்கு வந்தபோது அந்த பையன் அப்பாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். எங்க மாப்பிள நெதம் வர்றாப்ல? சும்மாதான் இந்த பக்கம் பள்ளப்பாளையத்துக்கு சோலியா வந்தேன். சல்லிசா ஒரு ஆளு டிவி போட்டி தரேன்னாரு. அதை விசாரிக்க குருவி சேக்கராப்புல ஒன்னொன்னா சேர்த்துக்கிட்டே வாரா மாமா, அப்படியே பார்த்துட்டு போகலாம்னு என்று டிஃபன் பாக்ஸை திண்ணையில் வைத்தான் மாப்பிள்ளை பையன். டிவி போட்டி நான் வாங்கி தர மாட்டேனா? தலைக்கு வேற சீக்கா, தாடிக்கு வேற சீக்காயா? நீங்க எதுக்கு வாங்கணும்? என்னை பார்க்க வந்தீங்களா இல்ல தேனாவையா? தேனா மாப்பிள்ள வந்திருக்காரு பாரு, கடையில போய் கோழிச்சோடா ஏதாவது வாங்கியா ஓடு. வேண்டாம் வேண்டாம், இப்பதான் சாப்பிட்டேன், அது இருக்கட்டும். மாப்பிள்ளை பையன் கையை பார்த்து கொண்டு அவளை பார்த்தான். ஒதுங்கி செல்வதை பார்த்தான். பையில் சிகரெட் பாக்கெட் வைத்திருந்தான். தேவநாயகி பார்க்கிறாள் என்று மறைத்து வைத்தான். இங்க வா என்று அவள் கையை பிடித்தான். அப்பத்தா என்று அவள் சத்தம் போட்டாள். நல்ல பலத்துடன் கையை உதறிக்கொண்டது அவனுக்கு சற்று அதிர்ச்சியாக இருந்தது. அவன் கை சின்னதாக பையன் கையைப் போல, கவிதாவின் கையைப் போல இருந்தது. அவன் கண்கள் அவள் மார்பின் மேல் படுவதை கவனித்து போர்த்தி கொண்டாள். கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போவோம் என்றாள் கிழவி. கோவிந்தனார் சட்டையை போட்டுக்கொண்டு வெளியே வந்து, ஆடி 10 உருப்படி பிடிக்க பேங்க்ல கடன் கேட்டிருக்கேன், சாங்ஷன் ஆயிரும், கல்யாண செலவுக்கு வரும், அத சாராயம் குடிக்காம பத்திரமா வச்சுக்க சொல்லுங்க என்றாள் கிழவி. ஆ, அதெல்லாம் எப்பவோ விட்டாச்சு. பொய் கூறுகட்ட கழுத, 7 கட்டு புல்லு தென்னாப்புல, அதுக்கே வர்ற காசையெல்லாம் செலவழிக்கிறேன். விட்டுறா சாமி, விட்டேன்னு சொன்னல்ல என்று கோவிந்தனார் அதட்டினார். நீங்க பேசிக்கிட்டு இருங்க என்று தலைப்பாகை துண்டை கழற்றி தோள் மேல் போட்டுச் சென்றார். இருவரும் தனியாக இருந்தார்கள். தேவநாயகி இல்ல உன் பேரு? ம். என் பேர் தெரியுமா? தலையாட்டினாள். என் பேரு கொழுக்கட்டை என்று உப்பென்று கன்னத்தை பண்ணிக்கொண்டான். தேவநாயகிக்கு சிரிப்பாக வந்தது. அவன் சிரிப்பதில் உற்சாகம் கொண்டு அவனும் சிரித்து ஏதோ ஒன்று ராகம் போட்டு பாடினான். சிரிப்பாக இருந்தது. நிறைய தமாஷ் பண்ணுவான் போலிருந்தது.
உனக்கு பாட்டு வருமா? ம்ஹும் என்று தலையாட்டினாள். கவிதா வந்தாள். பாடுவா என்றாள் கவிதா. பள்ளிக்கூடத்துல பாடுவா. நீ போ வீட்டுக்கு, தனியா பேசணும். கவி போவாத என்றாள். அவன் பாக்கெட்டிலிருந்து 2 ரூபாய் நோட்டை எடுத்து கவிதாவிடம் கொடுத்து, கடலை முட்டை வாங்கியா ஓடு என்றான். அவள் ஓட, தாவத்துக்கு தண்ணி தான் கூட என்றான். அப்பத்தா தண்ணி. உட்காரு, எங்க நழுவுற? கல்யாணம் ஆவல என்றாள். ஆவ போகுது, உங்க அப்பாவே சம்மதிச்சிட்டாரு. என் கூட மாட்னி ஆட்டம் பார்க்க வரியா? ராயல்ல பால்கனி டிக்கெட் எடுத்து வச்சு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். சரி வாரேன் என்றாள். இப்பவே? கல்யாணம் ஆனப்புறம் என்றாள். அவன் இப்போது அவள் இடுப்பின் இடையில் தெரியும் பாவாடையை பார்ப்பது உணர்ந்து அதையும் மூடிக்கொண்டாள். திடுதிப்பென்று அவன் அவளை என்னவோ புரியாதபடியெல்லாம் கையாள ஆரம்பித்து கன்னத்தில் தன் முகத்தை வைக்க தேய்த்து முயற்சி செய்ததை எதிர்த்து தேவநாயகி அவன் தலைமயிரை கொத்தாக பிடித்து ஒரு தள்ளு தள்ளினாள். 5 அடி தள்ளி போய் விழுந்தான். ஷோ என்று இடுப்பில் தேய்த்து கொண்டே எழுந்தான். என்னது ஆமரி பொம்பளையா நீ? என்ன நீ இந்த மக்கர் பண்ணுவியா நீ? நான் வாரேன், அப்பா வந்தா சொல்லு. சந்தேகமாக பார்த்துவிட்டு போய்விட்டான். உள்ளே இருந்து அப்பாத்தா, ஏன் அருக்காணி என்ன நடந்துச்சு குட்டி? இசிக்கிறான் அப்பாத்தா. ஆசைன்னா அப்படித்தான் இருக்கும், அவன் இவன்லாம் பேசக்கூடாது. தேனா உள்ளே வந்தாள். அவள் கையில் அவன் முடி கொஞ்சம் இருந்தது. மாணிக்கம் அந்த ப்ளூ பிரிண்ட்டுகளை பார்த்தான். சென்னை ஆர்கிடெக்டுகளிடம் சொல்லி அனுப்பியிருந்த பள்ளிக்கூட கட்டிட முகப்பு தோற்றம், மேல் தோற்றம் எல்லாம் வரைந்து அட்டகாசமாக மிக நவீனமாக கண்ணாடி ஜன்னல்களுடன் எதிர்கால மாளிகை போல் இருந்தது. நடராஜன் அதை பார்த்து, இது சிங்கப்பூருங்களா என்றான். இல்ல, சின்ன குயிலில நாங்க கட்டப்போற பள்ளிக்கூடம். நிலம் கிடைச்சிருச்சா? இப்ப நெக்கிறமே அதான் நிலம். கோவிந்தராஜு குடுக்கறன்ட்டாரு. சர்க்கார்ல லேட் ஆகும், நமக்கு நேரம் அதிகம் இல்ல. ஏய் அப்பா, இதுல எத்தனை பேர் படிக்கலாங்க? கிளாஸுக்கு 15 பேர் தான், மொத்தம் 150 பிள்ளைங்க. அவங்களுக்கு எல்லா வசதியும் செய்து தர போறோம். கம்ப்யூட்டர் நெட்வொர்க் பண்ணி சேட்டலைட் டிஷ் வச்சு வெளிநாட்டுல உள்ள சிறந்த பாடங்கள் எல்லாம் வாத்தியாரே இல்லாம கத்துக்க முடியும். அப்படி செஞ்சிட போறோம். இத மானிட்டர் பண்றதுக்கு உன்ன மாதிரி ஒரு ஆளை நியமிக்க போறோம். இதெல்லாம் இந்த ஊருக்கு கொஞ்சம் ஜாஸ்திங்க. ஏன் அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு முள்ளுக்காட்டுல சுள்ளி புறக்கிட்டு இருக்காங்க. அதையும் மாத்திரம் நடராஜன். படத்தை காட்டி, மாடியில பாருங்க, சோலார் பேனல் போட்டு இந்த கிராமத்துக்கு வேண்டிய அத்தனை சக்தியும் சூரிய சக்தியா. இதுக்கே கோடி ரூபாய் ஆகுதுங்க. அப்புறம் ஆரோக்கியம், அதுக்கு ஒரு நவீன ஆஸ்பத்திரி, எல்லாம் கலெக்டர் ஆபீஸ்ல பெர்மிஷன் கொடுத்துட்டா உடனே வேலையை துவங்கிடலாம். அவங்க தடை சொல்றாங்களா என்ன?
அப்படி இல்ல, ஏன் ஒரே கிராமத்துக்கு செய்யறீங்க, வட்டாரத்துக்கே செய்யுங்கிறாங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகுங்கிறீங்க? டைல்யூட் ஆயிரும். ஒரே ஒரு கிராமத்தை மாதிரி மாதிரி கிராமமா வச்சுக்கிட்டு செய்யறது. விவசாயம் பயோடெக்னாலஜி முறைங்க கொண்டு வரோம். தரிசுல கூட விளைச்சல் அதிகம் படும்படியா மெத்தட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அப்புறம் ஹைட்ரோஃபோனிக்ஸ்னு மாணிக்கம் தன் ஃபைலில் இருந்து பல பல வர்ண கேட்டலாக்குகளை உற்சாகமாக கட்டிலில் விரித்தான். ஏன் சிரிக்கிறீங்க நடராஜன்? நீங்க பாட்டுக்கு 21ஆம் நூற்றாண்டு ஹைடெக் கொண்டு வரீங்க. நான் என்னடானா பட்டா, படி, பசி, குடிசை, குடும்பம், அறிவொளி இயக்க புஸ்தகத்துல குடிசையை விட்டே வெளியே வரல. குவாண்டம் லீப்னு தெரியும்ல? தெரியும். அதான் இந்த கிராமத்துல நடக்க போகுது. ஒரு நூத்தாண்டை எவ்வி குதிக்க போகுது. பாருங்க, இந்த வட்டாரத்துல விளைச்சல் இல்லைன்னு நரபலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த குளத்துக்கு மனித ரத்தம் பட்டா நிலம் விளைச்சல தரும்னு இப்பவும் பாட்டு இருக்குதுங்க. சின்ன பெருமானூர் பிள்ளைகளை செமராசுவரனுக்கு வெட்டக்கண்டேன்னு பாட்டு உண்டுங்க. இயற்கை நாம செய்யறத பார்த்து அதுவும் செய்யும்னு நிலத்துல பயிர் இருக்கப்போ சம்போகம் பண்ணுவாங்க. அதுக்கு போல் செய்தல்னு பேரு. சூந்து சுத்தி குழந்தை இல்லாதவங்க நெருப்பை தாண்டுவாங்க. கூம்புல உப்பை வெசாட்டி சொறி சொரங்கும்பாங்க. நெருப்பை ஓடி ஓடி ஓடியே அணைப்பாங்க. சாம்பலை நிலத்துல தூவுவாங்க. இத்தனை மூட நம்பிக்கை உள்ளவங்களை 21ஆம் நூற்றாண்டுக்கு கூட்டி போவீங்களா? அதெல்லாம் சயின்டிபிக் மெத்தட்ஸ் இல்லாதனால்தான். இப்ப அதெல்லாம் மாத்திடலாம். எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. இப்பவே ஒரு எழுத்து படிப்பு சொல்லி தரத்துக்கே என் மேல என்ன பொறாம தெரியுமா? தேவநாயகியோட அப்பா அங்க வராரு என்றான் நடராஜன். கையில கல்லு வச்சிருக்காரா பாரு. இல்ல, சாந்தமாத்தான் வராரு. வாங்க கோவிந்தனாரே, எங்க இந்த பக்கம்? ஐயா, பெரிய குயிலி ஊர் கவுண்டர் கூப்பிட்டு அனுப்பிச்சாருங்க. அவர் சொன்னாரு, பொண்ணை படிக்க வைக்கிறதுல ஐயா ரொம்ப அல்ட்டிப்பா இருக்காரு, 10,000 ரூபா தருவாரு, போய் வாங்கிக்கன்னாரு. என்னது 10,000மா? 10,000னா எத்தனை சிங்கப்பூர் டாலர்? அட நீங்க இருங்க கோனாரே, அப்படி யாரும் சொல்லல. பொண்ணுக்கு வயசு பத்தல, அதனால இப்பவே என்ன கல்யாணம்னு கேட்டாரு. ஐயா தனிப்பட்டு யாருக்கும் பணம் தர மாட்டாங்க. அதுவும் உன்கிட்ட கொடுத்தா 3 நாள்ல குடிச்சிருவ. பின்ன 10,000 தர்றதா சொன்னாங்களே, வேற ஆளை பாத்துக்க, இங்க குடுமி இல்லை யாருக்கும். சரி, ஒரு 50 ரூபா தாங்க என்றான். எதுக்கு? உரம் வாங்கணும். வயலுக்கா உனக்கா? <laughs> மாணிக்கம் உள்ளே இருந்து பாட்டில் கொண்டு வந்தான். இந்தாங்க வச்சுக்கோங்க. ஐயோ, அது ஸ்காட்ச் மாணிக்கம், இத போய் இவங்களுக்கு கொடுத்தா அபச்சாரம். இவங்கெல்லாம் பனங்கல்லு பட்ட சாராய கேஸு. அதையும் மாத்தலாம் நடராஜன் என்று. இந்தாங்க பெரியவரே, உங்களுக்கு என் சிநேகிதம் வேணும்னா உங்க பொண்ணு கல்யாணத்தை தள்ளி போட்டு படிக்க அனுப்புங்க. இதை சாப்பிட்டு பாருங்க, சில்க் மாதிரி உள்ள இறங்கும். சீம சாராயம் குடிச்ச வந்தாங்க, இங்கே உட்காந்து குடிங்க, கடிச்சுக்க சிக்கன் ரோஸ்ட் தரோம். இல்லைங்க, நாங்கள்லாம் சைவங்க. கோவிந்தனார் அங்கே உட்கார்ந்து முழு பாட்டிலையும் தீர்த்துவிட்டு உளர ஆரம்பித்தான்.
பாருங்க, இதே ஜின்னா குயில்ல ரத்தம் கொட்ட போகுது சிறுவாணி தண்ணி மாதிரி. என்ன ரத்தம்? மனுஷ ரத்தம். எதுக்கு? ஜனங்க நன்மைக்கு. யார்கிட்டையும் சொல்லி போலீஸ்க்கு தெரியாம நடக்க போகுது. உனக்கு யார் சொன்னா? குயிலி அம்மன் கனாவுல வந்து சொல்லுச்சு. கோவிந்தனார் சீமச்சரக்கு குடித்துவிட்டு சொன்ன சொல் மாணிக்கத்துக்கு திகைப்பாக இருந்தது. என்ன நடராஜன், என்னென்னமோ சொல்றார் இவரு. அதாங்க சொன்னேன்ல, இந்த கிராமத்தினுடைய பரிமாணம் உங்களுக்கு தெரியாதுங்க. நூத்தாண்டு கணக்கா ஊர்ன நம்பிக்கைகளை எப்படிங்க ஒரே ராத்திரியில மாத்திர முடியும்? நான் மாத்த வரல நடராஜன், இவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் தான். கோவிந்தனார் அப்படியே நடையில் உட்கார்ந்து கொண்டு, என் அங்கலாப்ப கேட்டுக்குங்க. தேனாக்கு கல்யாணம் பரிசு போட்டுட்டாங்க, பணம் வாங்கிட்டேன். பையனுக்கு வெள்ளிக்காப்பு போடணும்ல. யார்கிட்ட வாங்குனீங்க? மாப்பிள்ளை கிட்டயே. ஃபேக்டரியில வேலை செய்யறான்ல, சேர்த்து வச்சிருக்கான், ஆசைப்படுறான். எங்க கூட்டத்துக்கு உரிமை கோணான் கூட்டம்னு பேரு உண்டுங்க. அந்த பையன் விறகு தலையன் கூட்டம். மாம மச்சின உறவுங்க, கொடுக்கல் வாங்கல் உண்டுங்க. வரதட்சணை உண்டா? கிடையாதுங்க. செலவுக்கு 10,000 ரூபா வாங்கியிருக்கேன். 2 சோடி ஆட்டை வித்தேன், பத்தலை. 10,000 ரூபா கொடுத்தா கல்யாணத்தை நிறுத்திடுவாங்கிறீங்க என்றான் மாணிக்கம். ஆமாம் பொண்ணா, வேற வேலையை பாரு. மாணிக்கம், நீங்க நம்பாதீங்க, இவன் 10,000த்தையும் வேட்டு வச்சிருவான், கல்யாணத்தையும் நிறுத்த மாட்டான். ஐயா, நீங்க அந்த மாப்பிள்ளை பையனை கூட்டியாங்க. அவன் பேர் என்ன? பாபுன்னு கூப்பிடுறாங்க. அவங்கிட்ட விவரம் விசாரிக்கிறோம். 10,000 ரூபாய் நிஜமா கொடுத்துருக்கானான்னு கேட்டா சொல்ல மாட்டான். ஏன்? அப்பனுக்கு தெரியாம கொடுத்துருக்கான்ல. ரொம்ப சிக்கலா இருக்குது. எல்லாமே பொய். குடிச்சா நிஜம் வரும்பாங்க, பொய் தான் வருது. ஏதோ நரபலி விழப்போகுது நீங்களே, அவ எப்போ அது? ஷுஷோ, அதெல்லாம் சொல்லக்கூடாது. He is serious. Is he serious? பொய்ங்க, அந்த வழக்கம் மாறி போச்சு என்றான் நடராஜன். கோவிந்த கோனாரை அழைத்துச் செல்ல தேவநாயகியும் கவிதாவும் வந்திருந்தார்கள். இங்க இருக்கியா? அப்பாத்தா கூட்டியார சொல்லுச்சு. கவிதா, இது என்ன என்று ஸ்காட்ச் பாட்டிலை நீட்டி கேட்டாள். கோவிந்தனார் தேவநாயகியின் முகத்தை நிமிர்த்தி வெளிச்சத்தில் காட்டி, தாயில்லா பிள்ளைங்க, காலையில 5 மணிக்கு எந்திரிக்கும், வீட்டு வேலை முச்சூடும் செய்யும், வயசுக்கு வந்துருச்சு, கடல் வத்தட்டும்னு கொக்கு காத்துட்டு இருக்கலாமா? பையன் கோவையில ஃபேக்டரி வேலை செய்யறான், காக்கி சட்டை போட்டுக்கிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு செயலா இருக்கிறான், சம்பளமும் உண்டு, 4 காசு சேர்த்துருக்கிறான். நானும் குடிகாரன், எத்தனை நாள் காப்பாற்ற முடியும் சொல்லுங்க? அப்பச்சி காத்துக்கிட்டு இருக்கு என்றாள் தேவநாயகி. தேவநாயகியின் கண்கள் உலவுவதை பார்த்தான். கரிய கண்கள். அருக்காணி என்று அவள் கன்னத்தை அப்பன் வழிக்க அவள் அது பிடிக்காமல் பிடுங்கிக் கொள்ள, தேவநாயகி, உனக்கு படிக்க ஆசையா கட்டிக்க ஆசையா என்றான் நடராஜன். அதென்ன லேடியோ போட்டியா? இல்ல, டிவி. இவ்வளோ சின்னதா இருக்கு, இது வேணுமா உனக்கு? ஊஹும் என்று தலையாட்டினாள். கிழவன் தடுமாற அவனை கைத்தாங்கலாக நடராஜன் அழைத்துச் சென்றான். கவிதாவும் தேவநாயகியும் புறப்பட்டு கொஞ்ச நேரம் விட்டு தேவநாயகி மட்டும் திரும்ப வந்தாள். எனக்கு கல்யாணம் வேண்டாம். படிக்கிறியா? இல்ல, இங்க வந்து வீட்டு வேலை செய்யறேன். உங்க அப்பா பணம் வாங்கியிருக்காரா அந்த மாப்பிள்ளை பையன்கிட்ட? தெரியாது. எப்ப கல்யாணம்? தெரியாது. ஐயா, எனக்கு கல்யாணம் வேண்டாம். ஏன்? பயமா இருக்குது என்றாள். என்ன பயம்? தெரியாது, பயமா இருக்குது. அவள் சட்டென்று அழுதாள். அவள் கும்பிட்ட கைகளை பற்றினான். அவளை தன்மேல் அணைத்து கொண்டு ஆறுதலாக பயப்படாத என்று அவளை மார்பில் தடவி கொடுத்தான். அந்த செயலில் இருந்த மறைமுக நோக்கங்கள் புரியாமல் தேவநாயகி அவன் சட்டை மேல் லேசாக கண்ணீரால் நனைத்தாள். சட்டென்று தன்னை விடுவித்துக் கொண்டு தேடுவாங்க என்று புறப்பட்டுச் சென்றாள். அவன் சட்டையின் ஊக்கு ஒன்று அவள் கையில் இருந்தது. நடராஜன் ரொம்ப நேரம் கழித்துத்தான் திரும்ப வந்தான். குடிகாரனை அழைச்சிட்டு போறது ரொம்ப சிரமமான காரியம். வெளிச்சம் இல்லை, டார்ச் இல்லை, பாம்பு வாசனை. நான் காலையில வெள்ளக்கிணறு போறணுங்கோ. அங்க ஒரு கேம்ப் இருக்குது. வேலையில்லா இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பயிற்சி முகாம் இருக்குதுங்கோ. நடராஜன், நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும். இந்த பொண்ணு கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும். போனா போகுது, அவன் கேட்ட பணத்தை கொடுத்துடலாம். 10,000 தானே, ஆஃப்டர் ஆல் $450. நீங்க இந்த கிராமத்துக்கு நல்லது பண்ண விரும்புறீங்களா இல்ல அந்த பொண்ணுக்கா? ரெண்டுமே. நான் கேம்ப் போயிட்டு வர வெள்ளிக்கிழமை ஆயிடுங்க. வேமண்டபாளையம் போகணும். அங்க நம்ம விவகாரம் ஜான் ஏழை முறம் செருக்குது. ஏதாவது பணம் வேணுமா? வேண்டாங்க, வேணும்னா சொல்றேன். என்னை கேட்காம கிழவனுக்கும் பணம் கொடுக்க வேண்டாம். இந்த மேட்டரை எப்படி செட்டில் பண்ணுவீங்க? அந்த பொண்ணு திரும்ப வந்து கேட்டுச்சே. அப்படியா விஷயம் என்றான். ஒன்று செய்யுங்க, பெரிய குயில் ஊர்கவுண்டரை கூப்பிட்டு நான் சொல்லிட்டு போறேன். அவர் சொன்னா இந்த ஆள் கேட்பான். நடராஜன் சென்றதும் கொஞ்ச நேரம் தன் கையில் இருந்த சேஃப்டி பின்னை பார்த்தான். ஒரு முறை அதனால் தன் குரலில் குத்தி கொண்டான். செய்த காரியத்துக்கு தண்டனையாக சற்று தயங்கி ரத்தம் வந்தது. மறுதினம் கஸ்டம்ஸில் விடுதலை பண்ண அத்தனை பொருள்களுடன் தேவராஜன் வந்துவிட்டான். கோவிந்தராஜுவின் தாழ்வாரத்தில் எலக்ட்ரானிக் சாதனங்கள் இறைந்திருந்தன. ஒரு சேட்டலைட், டிபிஎஸ் ரிசீவர், மேக்கின்டோஷ் கணிப்பொறி, மைக்ரோவேவ் அவன், சோலார் பேனல்கள் என்று எக்கச்சக்கமாக ஜப்பானிய அதிசயங்கள். அவைகளின் மேனுவல்களை பார்த்து ஒவ்வொன்றாக தேவா அவைகளை இயக்கி சோதித்து பார்த்து கொண்டிருக்க, மாடி மேல் சேட்டலைட் டிஷ் அமைத்து CNN பார்க்குறீங்களா என்றான். மத்தியானம் சோனியின் ஆடியோ சிஸ்டம் அதன் 1000 வாட் துடிப்பில் அதிர வைத்தான்.
சிந்தசைசரின் பற்களை நிரடி வெவ்வேறு நாதங்களை எழுப்பினான். முதல்ல என் மேக்கை சரி பண்ணி கொடுத்துரு, அப்புறம் உன் பொம்மைகளெல்லாம் பார்த்துக்க தேவா என்றான் மாணிக்கம். அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் ஃபார்ம்லாம் வாங்கணும். ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேட்கணும். எல்லாம் செய்யலாம், ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா. சீட்ஸ் வந்துருச்சா? அந்த பேக்கெட்டுங்களை தான் காணும். இன்னொரு கன்சைன்மெண்ட்ல வர இருக்கு. மனோவையும் தியாகுவையும் இப்போ வரவழைக்க வேண்டாம். அவங்களையும் கூப்பிட்டு வச்சுக்கோங்க, அதிகம் சமயம் இல்லை. அவங்களுக்கு ஒரு ஃபேக்ஸ் அனுப்பிடலாம். டெலிஃபோன் என்னாச்சு? பணம் கட்டியிருக்கேன், 2 நாள்ல வந்துடும். கம்பம் போட்டு வயர் இழுக்கணும்ல. ஆர்கிடெக்ட் மேப் எல்லாம் அனுப்பிச்சாச்சு. பண்ண வீட்டுக்கு சொந்தக்காரர் கோவிந்தராஜன், அவர் நிலம் கொடுக்குறேன்னுட்டாரு. சேல் டீடெல்லாம் ஃபைனலைஸ் பண்ண ஒரு பத்திரம் எழுதணும். எவ்வளோ வேலை இருக்கு. இப்போ இந்த எலக்ட்ரானிக்ஸ்க்கெல்லாம் அவசியமே இல்லை. ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கான்னு பார்க்கத்தான் ஆன் பண்ணி பார்த்தேன். இத்தனை இம்சைக்கு அப்புறமும் ஒரு பழுது இல்லைங்க. ஜப்பான்காரன் ஜப்பான்காரன் தான். அவனுக்கு ஈடா இந்த கிராமத்தை ஒரு குட்டி ஜப்பானா மாத்திரலாம் பாருங்க என்றான். வெளியே அவன் வந்தபோது மேற்கே இருந்து வந்த காற்றில் ஈரம் இருந்தது. அவன் உடலை வருடிய போது மனதில் அது உற்சாகம் கொடுத்தது. பெரிய குயிலி ஊர்கவுண்டரை போய் பார்க்கணும். அப்படியா? எதுக்காக? தேவநாயகின் பொண்ணு வந்தது பாரு, அதன் கல்யாணத்தை நிறுத்த தீர்மானிச்சிட்டேன். தேவா மாணிக்கத்தை ஒரு முறை நம்பாமல் பார்த்துவிட்டு சும்மா இருந்தான். நிறையவே நீ இல்லாதப்போ நடந்து போச்சு. சரிங்க, எனக்கு என்னவோ தேவா, எனக்கு உபதேசம் எதுவும் பண்ண வேண்டாம் என்றான். மத்தியானம் அவனை பார்க்க கோவையில் பெரிய கான்ட்ராக்டரான கொங்கு கன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து சேர்ந்து சின்னசாமி என்பவர் வந்தார். இளைஞர். எத்தனையோ காலேஜ் கட்டடங்கள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிய பெருமைகளை சொன்னார். கான்டசா கார் வைத்திருந்தார். படங்களை காட்டி 8 கோடி 10 கோடியெல்லாம் நமக்கு சுழுவுங்க, உள்ள வச்சு பேச தெரியாதுங்க, கொள்ளையா செமண்டை வச்சுட்டு ஏமாத்துறது இல்லைங்க. ஐயா, உங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுல எனக்கு ஆட்சேபம் இல்லை. என் ஆர்கிடெக்ட் மனோன்னு வருவார், அவர் வந்தப்புறம் தான் அதை தீர்மானிக்கணும். மனோவை பார்க்க சிங்கப்பூர் போவதான்னு சொன்னார். மாசம் 2 வாட்டி போகணுங்க. அப்படியா? எனக்கு ஒரு உதவி செய்யணும். இந்த லீகல் விவகாரமெல்லாம் தலை சுத்துது. இந்தியன் கரப்ஷன் முறைகளே சரியா தெரியல. யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, யார் வாங்குவாங்க, யார் வாங்க மாட்டாங்க, எதுவுமே தெரியல. அதுக்கு என் அசிஸ்டன்ட் தேவாவுக்கு உதவி பண்ணுவீங்களா? மறந்துருங்க, என்கிட்ட விட்டுருங்க, இதாங்க என் தொழிலே. கட்டிட அமைப்பை பார்த்து சின்னசாமி பிரமித்தார். இந்த மாதிரி கட்டடம் காத்தோட்டமா கட்ட எனக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க, பிள்ளைங்க அதுல படிக்க கொடுத்து வச்சிருக்கணுங்க என்றான். 6 மாசத்துல முடிச்சிருவாங்க. வெள்ளிக்கிழமை தேவநாயகியின் கல்யாணம் நடந்தது.
அது பற்றி ஊர்கவுண்டருக்கோ மாணிக்கத்துக்கோ தெரியவில்லை. மாணிக்கம் கோவை போயிருந்தான். கல்யாணத்தை நிறுத்துவதற்கு உண்டான முயற்சிகளை பற்றி அந்த பையன் பாபு கேள்விப்பட்டு ராவோடு ராவாக வந்து கோவிந்தனாரிடம் பேசி அப்பாத்தாவிடமும் பேசி தீர்மானித்து அடுத்த வெள்ளிக்கிழமை வருவதாக சொல்லி போட்டான். தேவநாயகிக்கு விவரம் தெரிந்து கவிதாவை சிங்கப்பூர்காரரிடம் அனுப்பிய போது கோவை போயிருப்பதாக தெரிந்தது. தேவநாயகியை சுற்றி இப்போது 8 பெண்கள் உட்கார்ந்திருந்தார்கள். நகையெல்லாம் போட்டு புடவை கட்டி வைத்து பெரிய மனுஷி போல் தோன்றினாள். ஊர் பெரியதனக்காரர் சால்வை போர்த்தி பெரிய மீசையுடன் திண்ணை மேல் உட்கார்ந்திருந்தார். அவர்தான் திருமணச் சடங்கு நடத்தப் போகிறார் என்பது தெரிந்தது. தாரை வார்க்க தந்தையோடு தாய் இல்லாததால் சித்தப்பாவும் சின்னம்மாவும் வந்தார்கள். அந்த பையன் அவளை அடிக்கடி பார்த்து என் பேரென்ன, என் பேரென்ன என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் கன்னத்தில் மை இருந்தது. தலைப்பா அணிந்து கொண்டு சின்னதாக ஸ்கூல் பையன் போல் இருந்தான். குயிலியம்மன் கோவில் தர்மகர்த்தா வந்து சடங்கெல்லாம் செய்தார். பாபு என்கிற பையன் அவன் கிட்டே வந்து தாலி கட்டினான். மிகச் சிறிய அளவில் புட்டு போல் இருந்தது தாலி. மஞ்சள் சரடில் கோத்திருந்தது. தாலி கட்டி பெண்ணை மாப்பிள்ளை வீட்டாருக்கு தாரை வார்த்து கொடுத்த பின் தார் ரோடில் இருந்த விநாயகர் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார்கள். சாயங்காலம் பெண்ணை கோவைக்கு அழைத்துச் செல்ல ஏற்பாடாயிற்று. பள்ளிக்கூட வாசலில் 4 மணி பஸ் வர காத்திருந்த போதுதான் கவிதா தேவநாயகியின் மடியில் முகம் புதைத்து விசித்து விசித்து அழுது கொண்டிருந்தாள். நானும் வாரேன் என்று அப்போதுதான் மாணிக்கம் கோவையிலிருந்து காரில் வந்தான். தேவநாயகியை புடவையும் நகையுமாக பார்த்ததில் மாணிக்கத்தால் முதலில் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. பக்கத்தில் அவள் தம்பி போல் இருந்த பையனை பார்த்தும் கூட அவன் கல்யாணம் முடிந்துவிட்டது என்று அவனுக்கு உரைக்கவில்லை. கோவிந்தனார் சட்டை வேறு போட்டிருந்தார். கிட்ட வந்து பார்த்ததும் தான், அட நம்ம தேவநாயகி எங்க போற? கவிதா ஏன் அழுற? தேவநாயகி ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்களில் குற்றச்சாட்டு இருந்தது.